சும்மா ஒரு வீட்டில் போய் வான் பண்ணால் வேறு விஷயம், பொது மேடையில் வந்து வான் பண்ணிட்டு போகிறான்னா அது வந்து எப்படி அப்படிங்கிற அளவுக்கு பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ அந்த காலகட்டத்திலலாம் பூண்டி கலைசெல்வன் தனக்கு பக்கபலமாக திருச்சியில் கொஞ்சம் பெரிய தாதாவாக இருந்த முட்டரவி அவரை இங்கே கொண்டு வர்றார்.
ஆக்சுவலாக எந்த தைரியத்தில் வந்து இதை போய் அந்த மேடையில் வந்து சொல்லியிருப்பார்? சில பொலிட்டிக்கலாக ஏதாவது சப்போர்ட் இருந்ததா? மணல்மேடு சங்கர்
எந்த சப்போர்ட்டும் இல்லை. மணல்மேடு சங்கர் இண்டிவிஜுவலாகவே கொஞ்சம் அந்த மாதிரி கேரக்டர் தான். அது எதை பற்றியும் கவலைப்படுற ஆள் கிடையாது.
ஓகே.
நம்ம அந்த மாவட்டம் அவங்க ஏரியாலாம் போயிருக்கோன்னு வச்சுக்கோங்க, கவலைப்படுற ஆள் கிடையாது. நடக்கக்கூடியதை பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் பேசக்கூடிய ஒரு தன்மை. அப்படி தான் அங்கே போய் பண்ணதும். அதுக்கு பூண்டி கலைச்செல்வன் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னா, முட்டரவியை இங்கே கொண்டு வர்றார். முட்டரவி வந்துட்டு அவருடைய சமூகம் சார்ந்த ஆள். இன்னொன்று வந்துட்டு இந்த டீமுக்கு எதிர் குரூப்பு, மணல்மேடு சங்கருக்கு எதிர் குரூப்பு. மணல்மேடு சங்கர் ஆளுங்க வந்து சில பேர் கொலை செய்யப்பட்டதும் முட்டரவி ஆட்களுடைய கைங்கரியம் தான். அதே மாதிரி முட்டரவி சைட்லேயும் மணல்மேடு சங்கர் ஆளுங்க நிறைய பண்ணியிருக்காங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.